சுத்தமான ரூபம், விகாரம் இல்லாத ரூபம். மனுஷாளுக்கெல்லாம் விகாரங்கள் வரும், வயசு ஏறுறது, வயசு கூடுறது, ஊனங்கள் வர்றது, குறைபாடுகள் வர்றது, வியாதிகள் வர்றது, வெக்கைகள் வர்றது, அங்கஹீனங்கள், இந்த மாதிரி குறைபாடுகள்லாம் வரும். ஆனால் இதெல்லாம் இல்லாமல் இருக்கக்கூடிய சுத்தமான என்றும் அழிவில்லாத நித்தியமான நித்யாக பரமாத்மனே, பரமாத்மா என்று சொல்லி எல்லாருடைய ஆத்மாவுக்கும் எல்லாருடைய உடலுக்கும் ஆணி வேறாக இருந்துண்டு எல்லாருடைய உடலையும் இயக்க வைக்கிறார், எல்லாருடையும் பேச வைக்கிறார், பிறக்க வைக்கிறார், அழிய வைக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய சதைக்க ரூப ரூபாக எல்லாருக்குள்ளேயும் அவர் இருந்துண்டு சமஸ்த ஜீவராசிகளுக்குள்ள இருந்தாலும் கூட அவருக்கு எந்த சேதாரமும் கிடையாது, அவருக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. எப்படி ஆகாசத்துக்கு என்னைக்காவது பாதிப்பு யாராவது ஏற்படுத்த முடியுமா? அக்னிக்கு யாராவது பாதிப்பு ஏற்படுத்த முடியுமா? அதே மாதிரி இந்த சைத்தன்ய ரூபத்துக்கும் பாதிப்புங்கிறது உருவாகாது. சதைக்க.